Laalaa kiddo.
மெய்யெழுத்துக்கள் 18. இக் சக்கரம். இக் சக்கரம். இங் சங்கு. இங் சங்கு. இச் பூச்சி. இச் பூச்சி. இஞ்ச் மஞ்சள். இஞ்ச் மஞ்சள். இட் சட்டை. இட் சட்டை. இன் மண். இன் மண். இத் அத்தை. இத் அத்தை. இந்த் பந்து. இந்த் பந்து. இப் தொப்பி. இப் தொப்பி. இம் கரும்பு. இம் கரும்பு. ஈ நாய். ஈ நாய். இர் இளநீர். இர் இளநீர்.
இல் சேவல். இல் சேவல். இவ் வவ்வால். இவ் வவ்வால். இல் தாழ்பால். இல் தாழ்பால். இல் தேள். இல் தேள். இர் நாற்காலி. இர் நாற்காலி. இன் தேன். இன் தேன். இக் சக்கரம். இங் சங்கு. இச் பூச்சி. இஞ்ச் மஞ்சள். இட் சட்டை. இன் மண். இத் அத்தை. இந்த் பந்து. இப் தொப்பி. இம் கரும்பு. ஈ நாய். இர் இளநீர். இல் சேவல். இவ் வவ்வால். இல் தாழ்பால். இல் தேள். இர் நாற்காலி. இன் தேன்.
Thanks for வாட்சிங். Laalaa kiddo channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.